ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம சுவையான ஒரு ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். இது நீங்கள் ஈவினிங் டைமில் சூடாக குடித்தாலும் சரி, வெயில் காலம் வருது இல்லைங்களா, அந்த சமயத்தில் ஒரு 11 o'clock போல் சில்லுன்னு சாப்பிட்டாலுமே சரி, ரொம்ப எனர்ஜியாக இருக்கும். வீக்காக இருக்க பிள்ளைங்க நல்லா ஹெல்த்தியாக மாறணும், நட்ஸ் எல்லாம் சாப்பிட்றதுக்கு கஷ்டப்படுறாங்க, தனியாக சாப்பிட மாட்டுறாங்க அப்படின்ற பிள்ளைங்க உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த ரெசிப்பியை நீங்கள் செஞ்சு கொடுங்க. அது அவங்களோட ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இப்போ இந்த ரெசிப்பியை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்கு முதல்ல அடி கனமாக அகலமாக இருக்க ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் நமக்கு தேவையான அளவு நெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 டேபிள் ஸ்பூன் அளவில் நெய் சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சுருக்கேன். நெய் உருகின பிறகு லோ ஃப்ளேமில் மாற்றிக்கிட்டேன். அதில் ட்ரை நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். சும்மா ரஃப்பாக கட் பண்ண பாதாம் ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுக்கிறோம். இது போல் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகணும். அந்த சமயத்தில் பூசணி விதை இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. சாரப்பருப்பு நம்ம பாதாம் கீரைலாம் சேர்ப்போம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். வெள்ளரி விதை சேர்த்துக்கலாம். இது போல் வேறு எந்த நட்ஸ் எல்லாம் நீங்கள் வீட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கீங்களோ அது எல்லாத்தையுமே இதில் எடுத்து சேர்த்துக்கலாம். நம்மளோட விருப்பம் தாங்க, அளவும் நம்ம விருப்பம் தான். காஞ்ச திராட்சை ப்ரௌன் கலரில் இருந்தது, அதையும் இதில் எடுத்து சேர்த்துட்டேன் நான். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அந்த ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணி அப்படியே வச்சுருங்க. அதே கடாயில் கூட நீங்கள் இந்த சேமியாவை வறுக்கலாம். இப்போ நான் எடுத்துருக்கிறது ரொம்ப மெல்லிசான சேமியா. இந்த சேமியாவுக்கு பேர் ருமாலி சேமியா, வீல் சேமியான்னு சொல்லுவாங்க. இது அப்படியே சுருள் சுருளாக கிடைக்கும். இந்த சேமியாவை யூஸ் பண்ணி நம்ம சேனலில் ஆல்ரெடி ரெசிபிஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதனோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், விருப்பம் இருக்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லா மளிகை கடைகள்லையுமே கிடைக்கும். சப்போஸ் இது நமக்கு கிடைக்கல அப்படிங்கிற சமயத்தில் நம்ம சாதாரணமாக வாங்குற சேமியாலேயே கொஞ்சம் மெல்லிசாக இருக்க சேமியாவாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ நான் இதை தனியாக ஒரு கடாயில் வறுத்தேன் இல்லைங்களா, இதுக்கு பதிலாக நீங்கள் நெய் சேர்த்தா அதே கடாயிலேயே வறுத்துக்கோங்க. நான் ஏன் அதில் வறுத்துட்டு இதில் சேஞ்ச் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ட்ரை நட்ஸ் எல்லாம் வறுத்தோம் இல்லைங்களா, அதை எடுத்து தனியாக வச்ச பிறகும் இதில் கொஞ்சம் அந்த துகள்கள்லாம் இருக்கும். நம்ம சேர்த்து இதை வறுத்துட்டு செய்யும் பொழுது கொஞ்சம் அந்த துகள்கள்லாம் டார்க்காக மாறிடும். உங்களுக்கு நான் ஃபோட்டோவில் காமிக்கும் பொழுது அந்தளவு பார்க்குறதுக்கு அழகாக இருக்காது. அதனால நான் தனியாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் எடுத்து இதில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நெய்யில் சேர்த்து இதை நல்லா வறுத்துட்டேன். லைட்டாக கலர் மாறி வந்துருச்சு. அந்த சமயத்தில் நல்லா திக்காக காய்ச்சின பால் 3/4 லிட்டர் அளவுள்ள பால் இதில் சேர்க்குறேன். இந்த பால் ஏற்கனவே நான் நல்லா திக்காக காய்ச்சி வச்சுட்டேன். எப்பொழுதுமே நீங்கள் இந்த ரெசிபி செய்யும் பொழுது பாலை நல்லா திக்காக காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் எடுத்து இதில் சேருங்க. நிறைய நேரம் வேக விட்டால் இந்த சேமியா குழஞ்சி போயிடும். அதனால தான் பால் சேர்க்கும் பொழுது தீயை குறைச்சி வச்சுருங்க. அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் வேக விட்டால் இது போல் திக்காக மாறிடும். இந்த சமயத்தில் நமக்கு தேவையான அளவு இனிப்புக்கு சர்க்கரை பாகு சேர்க்கிறோம். சர்க்கரை பாகு எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். தனியாகவே சர்க்கரை பாகு ரெடி பண்ணி எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிற வீடியோவும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். விருப்பம் இருக்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இப்போது இந்த சமயத்தில் 4 ஏலக்காவை இடிச்சு எடுத்து சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் பார்த்தீங்கன்னா 150 கிராம் அளவுள்ள சர்க்கரை எடுத்துகிட்டு அதில் 100 கிராம் அளவுள்ள தண்ணி விட்டுட்டு நம்ம குலோப் ஜாமுக்கு பாகு காய்ச்சோம் இல்லைங்களா, அதை விட கொஞ்சம் திக்கான பதம் வர வரைக்கும் நல்லா பாகு செஞ்சுட்டு வடிகட்டி அதை எடுத்து இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ட்ரை நட்ஸை சேர்த்துருங்க. ட்ரை நட்ஸ் சேர்த்து இது வேகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்படியே இதை கலந்து விட்டுட்டு சூடாக சாப்பிட கொடுத்து பாருங்களேன், அவ்வளவு சுவையாக இருக்கும். உங்களுக்கு சூடாக சாப்பிட பிடிக்கலனா ட்ரை நட்ஸை சேர்க்காம இது ரூம் டெம்பரேச்சரில் வர வரைக்கும் ஆற வச்சுட்டு ரெஃப்ரிஜிரேட்டரில் எடுத்து வச்சுருங்க. சில்லுன்னு அது அப்படியே அதில் இருக்கட்டும். சர்வ் பண்ணும்போது மேலே ட்ரை நட்ஸை தூவி சாப்பிட கொடுத்து பாருங்கள், அதுவும் ரொம்பவே சுவையாக இருக்குங்க. இந்த பாயசத்துக்கு பேர் sheer khurma. ஷீர்னா சக்கரை பாகு. அந்த சக்கரை பாகு சேர்த்து செய்யறதுனால இந்த ரெசிபிக்கு sheer khurma. இது ஒரு மொகல் ரெசிபி. முகலாய மன்னர்கள் அவங்களோட ராஜ விருந்தில் இந்த ரெசிபியை சேர்த்துப்பாங்க. இதில் இன்னுமே ரிச்சான ட்ரை நட்ஸ் எல்லாம் கூட சேர்ப்பாங்க, குங்குமப்பூ எல்லாமே கூட சேர்ப்பாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.